Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பல்லாவரம் எம்எல்ஏவோட மகன் மருமகள் வந்து 18 வயசு சிறுமியை அடித்து கொடுமைப்படுத்தியதாக கடந்த வாரம் வந்து வழக்கு ஒன்று கொடுக்கப்பட்டது. இந்த புகாரில் வந்து தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம், ஆபாசம் பேசுதல், கொலை மிரட்டல் விடுத்தல், தாக்குதல் உட்பட 6 பிரிவுகளில் வந்து திருவான்மியூர் போலீசார் வந்து கடந்த 18ஆம் தேதி வந்து வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. திமுக எம்எல்ஏவின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன் மற்றும் அவரது மனைவி மெர்லினா அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்லாம் இருக்க, 19ஆம் தேதி காலையில் வந்து ஆண்ட்ரோ மதிவாணன் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் வந்து தலைமறைவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸும் வந்தது. இவங்க 2 பேரையும் தேடுறதுக்காக தனிப்படை ஒன்று 5 தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் வந்து கணவன் மனைவி இருவரும் வந்து ஒசூர் அருகே ஒரு விடுதியில தங்கி இருப்பதாக தெரிய வந்தது. அதை வந்து போலீசார் கண்டுபிடிச்சு ஒரு தனிப்படை வந்து போலீசார் பெங்களூர் சென்றிருந்தாங்க. நேற்று இரவு முன்தினம் வந்து ஒசூர் பகுதியை சென்ற தனிப்படை போலீசார் தனியார் விடுதியில் தங்கியிருந்த ஆண்ட்ரோ மதிவாணன் மற்றும் அவரது மனைவி மெர்லினா ஆகியோரை வந்து கைது செஞ்சாங்க. இதை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இருவரும் வந்து எழும்பூர் பெருநகர நீதிமன்றம் 3வது அமர்வு நீதிபதி ஆனந்தன் முன்னிலையில ஆஜர்படுத்தினாங்க. ஆனால் சில ஆவணங்கள் இல்லாததால வழக்கை விசாரிக்க முடியாது என நீதிபதி கூறியதால் கைது செய்யப்பட்ட மதிவாணன் மற்றும் அவரது மனைவி மெர்லினா ஆகியோர் தனித்தனியாக ஆண் பெண் காவலர்கள் பாதுகாப்பில் ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டனர் அப்படிங்கிற மாதிரியும், இந்த நிலையில தான் வந்து இன்று அதிகாலை சரி செய்யப்பட்ட ஆவணங்களை எடுத்து வந்து நீதிபதி ஆனந்தன் முன்னிலையில் ஆஜர்படுத்தினாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பிப்ரவரி 9ஆம் தேதி வரை இவங்க 2 பேரையும் வந்து நீதிமன்ற காவலில் அடைக்கும்படி உத்தரவிட்டிருக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட திமுக எம்எல்ஏவின் மகன் என்ற ஆண்ட்ரோ மதிவாணன் மற்றும் மெர்லினா ஆகியோர் இருவரும் வந்து போலீசார் புழல் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கூடுதல் தகவலும் கிடைச்சிருக்குது. ஸோ பிப்ரவரி 9ஆம் தேதி தான் வந்து இந்த கேஸை விசாரிக்க போறாங்கன்னு இருக்க, என்ன மாதிரி நியாயம் வழங்க போறாங்க, என்ன மாதிரி தீர்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.